Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது ரொம்ப ரொம்பவே மூட் அவுட்டாக நம்ம என்ன பிளான் போட்டாலும் அது எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி சேது ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே தமிழ் போகிறாங்க. நீங்கள் எது நினச்சி வருத்தத்தில் இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கலன்னா எப்படி மாமா, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்கன்னு சொல்லிட்டு சேதுவுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை தூரத்தில் இருந்து தாமரை பார்த்துட்டு உடனே அங்கே நம்ம தமிழ் வந்ததும், எதுக்காகடி நாளைக்கு என்னுடைய பொண்ணுக்கோ என்னுடைய மாப்பிள்ளைக்கோ கல்யாணம் நடக்க போகுது, நீ எதுக்காக அவனுக்கு முத்தம் கொடுத்தன்றாங்க. உடனே தமிழ் வேற லெவலில் மாஸ் பண்ணுறாங்க. இன்னும் உன் பொண்ணு கழுத்தில் என் புருஷன் தாலி கட்டலையே, அது வரைக்கும் அவளுடைய புருஷன் நான் தான், நீ என்ன பேசிட்டு இருக்க, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி தமிழ் சொல்கிறாங்க. என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க, உன் புருஷன் பண்ணது எல்லாமே நீ மறந்துட்டியா? என் புருஷன்ல எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, எனக்கு அவரை பற்றி தெரியும், அவருக்கும் என்னை பற்றி தெரியும், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, இந்த தமிழ் நடக்க விட மாட்டா, என் புருஷன் எப்பவுமே எனக்கு மட்டும்தான் சொல்லி தமிழ் மாசா வந்து ரிப்ளை கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே தாமரை சாவித்திரி ரெண்டு பேருமே என்ன இது இவ இப்படி சொல்லிட்டு போறாளேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. தமிழ் எப்படி வந்து சேது தாமரையோட கல்யாணத்தை நிறுத்த போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.